எல்லோருக்கும் வணக்கம். நான் லதா பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. இன்னைக்கு வீடியோவில் காசி தும்பை, அதாவது Balsom flowers செடியை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த செடியில் பூக்கிற பூ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரோஜா பூக்கள் மாதிரியே இருக்கும். இந்த செடி வந்து ஒரு நாலஞ்சு கலரில் இருக்கும். அதாவது லைட் பிங்க்கு, டார்க் பிங்க்கு, வாடாமல்லி கலர், ஒயிட் கலர். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மாதிரி கனகாம்பர கலரும் ஆரஞ்சு கலரும் சேர்ந்த மாதிரி இந்த மாதிரி கலர்ஸ்லலாம் இருக்குது. நானும் ஆன்லைனில் வாங்கி வாங்கி விதை போடுறது. ஒரு தடவை வந்து எனக்கு ஒயிட் கலரில் வந்துச்சு, லைட் பிங்க்கு கூட கிடச்சிது. இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்தது அத்தனையுமே இந்த ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் தான் எனக்கு விதை கிடச்சிச்சு. பாருங்கள், நான் போட்டு எல்லா செடியுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக தலை தலைன்னு வந்திருக்கு. இது வந்து எப்படி பூக்கும்னா அப்படி கீழேருந்து மேலே வரைக்கும் அடுக்காக லைனாக பூத்துக்கிட்டு வரும். அதாவது ஒரு ஒரு நாளைக்கு பூக்களினுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே போகும். இது வந்து முன்ன நாள் நான் எடுத்த வீடியோ. நெக்ஸ்ட் டே காமிக்கிறேன் பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். தனியாக நம்ம ஒரு செடியை எடுத்து நம்ம இப்படி பிளான் பண்ணி வச்சோம்னா இந்த மாதிரி தான் அடர்த்தியாக நிறைய கிளைகள், பக்க கிளைகள், சைட் பிரான்ச்சஸ் நிறைய வந்து எல்லா சைட் பிரான்ச்சஸ்லேயுமே கீழேருந்து மேலே வரைக்கும் பூக்கள் வரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மினியேச்சர் ரோஸ் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. காம்பு மட்டும் ஒரு வால் மாதிரி சின்னதாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம மாலையாக கோர்த்து சாமிக்கு போடலாம். பாருங்க, இது நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோ. பாருங்க, கீழேருந்து மேலே வரைக்கும் நிறைய பூக்கள் பூத்துருக்கு பாருங்க. அதாவது அடுக்கடுக்கா அந்த ஒரு இலைக்கு பக்கத்துல பக்கத்துல அப்படி அப்படியே பூக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். அந்த செடியை பார்க்கறதுக்கே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நிறைய பூக்கள் பூக்கிறதுனால ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த செடிக்கு வந்து உரங்கள்னு பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே ஸ்பெசிஃபிக்காலாம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம waste water, vegetable waste water கொடுத்தாவே போதும், சூப்பராக செடி வளரும். நிறைய நாளைக்கெல்லாம் இருக்காது இந்த செடி. இதில் வந்து ஒரு மாதிரி குண்டு குண்டாக விதைகள் மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி காய் மாதிரி வரும். அதை அழுத்தினோம்னா டக்குன்னு அது உள்ளே இருந்து விதை வர்ற மாதிரி வரும். அந்த விதையை வந்து நம்ம எடுத்து வச்சு எடுத்து வச்சு அப்படியே நம்ம ரீஜெனரேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். பாருங்க, அந்த செடியில் இருக்க பூக்கள் அத்தனையும் நான் பறிச்சிட்டேன். எவ்வளோ பூக்கள் வந்திருக்கு பாருங்க இன்னைக்கு. ஸோ எந்த விதமான ரிஸ்க்கும் இல்லாமல் ஈஸியாக வளரக்கூடிய செடி இந்த Balsom flowers. ஸோ நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கும்போது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பெருசாக பூச்சி தாக்குதலும் எதுவும் இருக்காது. கொஞ்ச நாளைக்கு தான் இந்த செடி இருக்கும், அதுக்கப்புறம் இந்த செடி இறந்து போயிடும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until then, bye from Latha.